இப்போதையும் சில நல்லுள்ளங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வயலுக்கு ஒரு புதுவரவு தென்னம்பிள்ளை. இதை தென்னம்பிள்ளைன்னு சொல்லவா மரம்னு சொல்லவான்னு தெரியல, ஏன்னா அந்த அளவு பெருசு. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு தென்னம்பிள்ளை சின்னதாக நின்று அது வந்து நாசம் ஆகிட்டு வரல. அதனால அதை தோண்டிட்டு புதிய தென்னம்பிள்ளை இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோண்டி எடுத்துட்டோம். ஓலையெல்லாம் ரொம்ப பெருசாக வளர்ந்ததுனால நம்ம வந்து தூக்கி வைக்கும்போது ஒடிஞ்சிரும். அதனால எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 இடத்துலையே கட்டிட்டோம். இன்னொன்று வந்து சைடு சப்போர்ட்டுக்கு அந்த கயரை வந்து சேர்த்து கட்டி விடணும். ஏன்னா இந்த தென்னம்பிள்ளை வந்து வேறு பிடிச்சி அதை வந்து பலக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ அப்படியே நீக்கி புதுசாக வெட்டினா குண்டுக்குள்ளே வச்சுட்டு நிமித்து விட்டுட்டோம். சைட்டில் வந்து கயரையும் சப்போர்ட்டு கட்டிட்டு கம்பும் கொடுத்து அதை கொடுத்து வச்சாச்சு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தெரிஞ்சவங்க பெரிய தென்னம்பிள்ளை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் வந்து வெட்டி எறிய வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வந்துச்சுன்னா அதை வந்து தூர போடாமல் எங்களுக்கு அப்படியே தோண்டி கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்லா நிற்கி. இப்போதையும் சில நல்லுள்ளங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பார்த்தீங்களா? நீங்களும் இதே மாதிரி தென்னம்பிள்ளை வெட்டி எறிய மாதிரி சுச்சுவேஷன் வந்தாச்சுன்னா இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கொடுத்ததவங்க. இன்றைக்கி தென்னம்பிள்ளை கொடுத்தவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தென்னம்பிள்ளை கொடுத்துருந்தாங்க. அதான் இது. பார்த்தீங்கன்னா பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டு. Thanks for வாட்சிங். பை.